Good morning friends, how are you all? Okay, இன்றைக்கான திருக்குறள் பார்த்துடலாமா? குறள் நூற்றி தொண்ணூற்றி நான்கு, பால் அறத்துப்பால், அதிகாரம் பயனில கூறாமை, ஆங்கிலத்தில் அகைன்ஸ்ட் வெயின் ஸ்பீக்கிங். திருக்குறளின் நூற்றி தொண்ணூற்றி நான்கு. நயன் சாரா நன்மையின் நீக்கும் பயன் சாரா பண்பில் சொல் பல்லரகத்து. திருக்குறளின் நூற்றி தொண்ணூற்றி நான்கு. நயன் சாரா நன்மையின் நீக்கும் பயன் சாரா பண்பில் சொல் பல்லகரத்து. இதற்கான விளக்கத்தை பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. விளக்கம்: மு வரதராசன் ஐயா கூறியது, பயனோடு பொருந்தாத பண்பு இல்லாத சொற்களை பலரிடத்தும் சொல்லுதல் அறத்தோடு பொருந்தாமல் நன்மையிலிருந்து நீங்கச் செய்யும். அதாவது ப்ரொமோல கேட்டிருப்பேன், எது நன்மையிலிருந்து நீங்க செய்யும் சொல்லிட்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான விடை வந்து பயனில்லாத பொரு பொருந்தாத பண்பு இல்லாத இழிவான சொற்களை பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்துறதுனால அறத்தோடு பொருந்தாமல் நன்மையும் இல்லாமல் அறமும் இல்லாமல் நம்மளுக்கு போயிடுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. English translation: Unmeaning worthless words said to the multitude to none delight afford and sever and sever men from good. அதாவது அன்மீனிங் worthless words, பயனில்லாத வார்த்தைகள் நிறைய நம்ம உபயோகிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒன்றுத்துக்குமே பயன் இல்லை, நம்மளுக்கு நன்மையும் தராது, டிலைட் நம்மளுக்கு மகிழ்ச்சியை தராது, ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாத விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நன்மையே தராது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் to get more updates. Thank you.